கோடி அற்புதரான தூய அந்தோணியார் 13ஆம் நாள் நவநாள் மன்றாட்டு. பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, உலக மீட்பரைப் போல உமது வாழ்நாள் முழுமையும் ஆன்மாக்களை ஈடேற்ற செலவழித்தவரே, நாங்கள் உமது முன்மாதிரிகையை பின்பற்றி எங்கள் வாழ்நாளில் இறைவார்த்தையை ஆவலோடு அடிக்கடி வாசித்து நல்ல மறையுரைகளை கேட்டுணர்ந்து நேரிய வழியில் நடந்து நீர் உமது அந்தி வேளையில் இயேசு மரியை தரிசித்து இறந்தது போல நாங்களும் எங்கள் மரண வேளையில் இயேசு மரியின் வணக்கத்துக்குரிய பெயர்களை உச்சரித்து உயிர் துறக்கவும் உம்மை பின்பற்றி அவர்களை என்றென்றைக்கும் துதிக்கவும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். Amen. விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். Amen. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். Amen.